பணம் தராதனால ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு என் சத்தியை பிடிச்சி என் வாயிலேயே நங்கு நங்கு பள்ள பூரா உடைப்பேங்கிறாயா அதுக்கப்புறம் ஏன் ஜெருப்பியே கலட்டி என் வாயிலேயே பளார் பலார் செருப்பால் அடிப்பேங்கிறார் யா அளாருனா அடிச்சு ஏ திறந்து ஏதாச்சும் பேசியிருப்பனா சொல்லு என் தெய்வமே சொல்லு இந்த தெரு பூரா ஓட விட்டு அடிச்சேம்மே இந்த ஏரியாவுக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறார் ஏதாச்சும் பேசிருப்பேனா பேசியிருப்பனாண்ணே இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்க்கு நீ வந்தே அது உனக்கு அசிங்கம்னே தெய்வமே உனக்கு அசிங்கம் வாடா நாயே அப்படி சொன்னேன்னா நாய் மாதிரி வாளாட்டிகிட்டு அங்க வந்திருப்பேன்னே தெரியடா நால நாள்ல உன் பண வந்திரும் தெய்வமே என் கடவுல நால நாள்ல பண வந்திரும் போனே போனே போ! என்ன சவுண்ட் ஊத்தறா பாரு பணம் வரல உன்னை உயிரோட விட மாட்டேன் தீமாக வந்துருக்க இனிமேப்போ வாங்கடா எப்படியோ இன்றைக்கி கையால் ஆக்சனை காட்டி நம்ம பசங்களை பூரா வரையும் கவுத்தித்தான் மதியனே, என்ன

சாமி வீராசாமி சின்ன பேப்புற மாதிரி வீராசாமி வீராசாமி கூப்பிடுற வீராசாமி இவருதான் நீங்க கேட்டா கூட்டி போய் ஒரு வாங்கிய வச்சுக்க

நான் மாட்டேராச்சமே உங்களுக்கு என்ன வேணும் உங்க வேலைக்காரனுக்கு ரொம்ப திமிரு அவர் வேலைக்கார இல்ல இந்த கம்பெனியோட ஓனர் அப்போ நீங்க நா நீ அப்ப நீங்க யாரு நாங்க आश्रमத்துல இருந்து வரேன் தங்க இடம் வேணும் ப்ளீஸ்

இவனி இவன் நடந்தாலும் சூப்பர் திரும்பினாலும் சூப்பர் சூப்பர் மொத்தத்துல ஃபிகர் சூப்பரோ சூப்பர் இப்ப என்னமா சொல்ற என்னப்பா ரத்தம் வருது ஒண்ணுல உன்னுடைய பியூட்டி பார்த்து பார்த்து அந்த குட்டிக்கு போறாம நண்பா வேண்டாம் விட்டுடு சொல்லு விட்டா பாரு இந்த நூல் வருது பிராக்கெட் போறது சொல்லு வருதுல்ல எனக்கு பிடிக்காது சேராது எனக்கு பிடிக்கும் சேரு பக்கத்துல ஒன்னு நிக்கிறது பாரு தேஞ்சு போன நூடுல்ஸ் மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாத அவ பில்ட் அப் பூரா எனக்கு தான்

தொட்ட வெடிச்சு கண்ணா பண்ணாலும் சதறிட்டம்னா ஆத்தி வேணாம் சாமிக்கு ரொம்ப நல்ல போனா இருக்க வேணா ஹலோ ஹலோ யாருக்கு போன்ல நல்லா சிரிக்கிறீங்க ஐயோ யாரு சொல்லுங்களேன் உங்க கையில இருக்கிறது என்னது உங்கதான் அதையே ரோட்ல போட்டீங்க நீங்க எடுப்பீங்கன்னு தெரிஞ்சேதான் போட்டேன் அப்பதான் நீங்க ஏதாவது திருத்தி போடுவீங்க ஆய் ஹா ஐயோ அப்படின்னா என்ன தூ என்னங்க அதே கண்டுல துப்புறீங்க இது கூட உங்களுக்கு தெரியாதா ஐ லவ் யூ நான் உன்னை காதலிக்கிறேன் ஓ அதான் நீங்க தனித்தனியா

ஆபரேஷன் பண்றதுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் கேக்குறோம் அந்த டாக்டர் என்ன எல்லாமே ஒன்பதாவே இருக்கு அது எங்க ஃபேமிலி நியூமராலஜி நம்பர் இருக்கட்டும் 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 அப்புறம் என் சொந்த பணம் ஒன்பது ரூபா இருக்கு வசூல் பண்ண படத்துல வேணா ஒன்பது நேரம் எடுத்துக்கிட்டு ஒன்பது நிமிஷத்துல நான் அங்க இருக்கேன் சக்தி ஆஸ்பத்திரிக்கு வந்துடுவீங்களா கண்டிப்பா வந்துட வேண்டிய செல்ல குட்டி சீக்கிரம் வண்டியில ஏத்தரா கொஞ்சம் வண்டி எடுவேமா சக்தி ஹாஸ்பிட்டல் பண்ணிட்டு போ

பயப்படாதீங்க மேடம் அண்ணன் யார் தெரியுமா சும்மா சொலட்டி அடிக்கிற யானை நீ நினைக்கிற மாதிரி சாதா யானை இல்ல மத யானை உட்காந்து பேசுவோமா

இப்படியே பேசிக்கிட்டே வெட்டு குத்துற முடியா நீ வர வேணாம் இப்ப எதுக்கு இங்க வந்த உன்னை விருந்து கூப்பிட இப்ப வராதேங்க சரி வா அத முடிவு பண்ண நீ யாரு என்னடா இந்த நீ வந்தா வா வராடி போ நான் வருவேன் இத நான் வந்தவனு சொல்லிக்காமல ஏ போ முதுசனா கேட்க மாட்டியா ராஜாவுக்கு பிறந்த நாள் வாங்க அம்மில அரைச்சா பத்தான்னு கிரைண்டர்ல அரைக்க சொல்லி ராஜா டோட்டல் மும்பையே போதில சும்மா அப்படியே மிதக்கணும் எங்க நீ ஒரு கிளாஸ் போடு போடட்டுமா போடுற பாக்கலாம் அண்ணா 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 ஊர்ல நடந்தது சொல்லுங்க அண்ணா அதெல்லாம் கேக்கறா அதெல்லாம் கிளறாதே

உங்களுடைய சொந்த ஊர் கொட்டாமட்டி பக்கத்தில் சொட்டாம்பட்டி உங்க ஊர்ல போன் இருக்கா இல்ல போஸ்ட் ஆபீஸ் இருக்கா இல்ல ரோட் இருக்கா இல்ல பஸ் இருக்கா ரோட் இல்ல எங்க அப்புறம் எப்படி பஸ் இருக்கு என்னப்பா கேள்வி இது ஓஹோ ரோட் இல்லனா பஸ் போக முடியாது சரி ரேடியோ இருக்கா யாப்ப அப்படி கூட்டி பிடிக்கிற என்னடா ரேடியோவே இல்லாத ஒரு ஊர்ல பிறந்து என்ன பேச்சு என்ன பீத்துல

அத ஓடிட்டாங்களா நூறு நூத்தி ஐம்பது பேருக்கு மேலே தெரியாது இப்படித்தான் அன்னைக்கும் பண்ணாங்க நல்லவேளை அது மாதிரி ஓடலப்பேசாம இந்த ஊர்ல இருந்து போனவங்க அங்கிருந்து திருப்பி இங்க வந்ததுக்கு நம்ம புத்திய பழைய செருப்புல அடிக்கணும் நீ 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 அந்த கொட்டமடி மதையனே யோ ஆமா மதையனே நீ யாரு யாரா ஏ ஊர்ல 10 வருஷத்துக்கு முன்னால நான் உயிரை கொன்னே அந்த உயிருக்கு காட்பாதர் கந்தசாமி நான் தான் அந்த சாமியா நீ என்ன உத்தர சொல்ற உத்தர சொல்றியவா நான் ஆட்ட கொன்னேடா மாட்டு பேல அதண்டே சொன்னேன் ஏயா என்னைக்கோ கொண்ண நான் ஆட்ட பத்தியாயா பேசிக்கிட்டு

இந்த நாலு உசுர் மேட்டரை சொல்லி சொல்லி ரொம்ப நாளா குத்தடிமையா வச்சிருந்தமே தெரிஞ்சிருக்குமோ தெரியுதுக்குள்ள குட்டி போடுவான் டேய் எல்லாரும் எங்கட ஊர் கிளம்புங்க எங்க மும்பைக்கு இன்னும் திருவிழாவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள கிளம்புனா இப்படி இத விட பெரிய பெரிய திருவிழாலாம் அங்க நடக்கும் ஆள போய் பாப்போம் என் குணத்துக்கு இங்க இருந்தா எக்கித்தப்பாயிரம் எக்கித்தப்பனா நாலு நாற்பதாயிரம் டா அனே மூணு முப்பத்தி அஞ்சு நான் சொன்னது உசுற ஓஹோ இது வரைக்கும் நாலு கொலை பண்ணிருக்கீங்க இதுக்கு மேல இங்க இருந்தா அது நாற்பது கொலையாயிரும் சொல்றியா என்னடா

அது மட்டுமா செஞ்சா நடு எழுப்பி பேடு பார்க்க வச்சு முதல கழிவுடன் சொன்ன இவன்